விஜயுடைய அரசியல் பயணம் வந்து நம்ம சினிமாவில் பார்க்குற ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை விட மிக பயங்கரமாக இருக்குது. எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, விஜய் வந்து கரூரில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் விட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். கிட்டத்தட்ட 3 நாள் கழிச்சு மௌனம் கலைச்சிருக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்டையர் உலகமே வந்து பார்த்துட்டு இருக்கு என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு. அதை பார்த்த பிறகு நான் ஒரு அபிப்பிராயத்தில் இருந்தேன். எப்படின்னா, இது வந்துட்டு தெரியாமல் நடந்துருச்சு, சில பேர் நீங்கள் குற்றம் சொல்லலாம், ஆளுங்கட்சி பண்ணிட்டாங்க, ஏன்னா அதுதானே அரசியல், இது இல்லாமல் என்ன அரசியல் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ இவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கரூருக்கு நான் திரும்ப வருவேன், கரூரில் மட்டும் ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிஎம் சார் என் மேலே உங்களுக்கு பழி வாங்கணும்னு இது இருந்துச்சுன்னா என்னைய பழி வாங்குங்க, என் சார்ந்தவர்களையோ என் தொண்டர்களையோ நீங்கள் பழி வாங்காதீங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட். அங்கே தான் வந்து நமக்கு ஒரு வித்தியாசமான சிந்தனையே வந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஒருத்தருக்கு மாற்று இன்னொருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டே இருக்கோம் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா. சரி, இந்த திராவிட கட்சிகளுக்கெல்லாம் மாற்றா வந்து ஒரு கட்சி வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க திராவிட கட்சியோட மிக பயங்கரமான ஒரு ஆளாக இருப்பாங்களோ, in terms of negativity இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ வந்து சுச்சுவேஷன் அப்படி இல்லை. இப்போ எடுப்பார் கைப்பிள்ளையா இருக்காரோ, மேபி அவர் ரசிகர்களுக்கு எல்லாமே இது ரசனையாக இருக்கும், ரசிப்பாங்க. ஆனால் பொதுமக்கள் இதை ரசிப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக ரசிக்க முடியாது. ஏன் அப்படின்னா, அவுட் சைட் ஆஃப் விஜய் ரசிகருங்கிற அந்த வட்டத்துலேருந்து வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் இயக்குவது டிஎம்கேவா, விஜய் அது இயக்குவது பிஜேபியா அப்படின்னு ஒரு டாக் போய்கிட்டு இருந்துச்சு. பட் நம்ம இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு, பிஜேபி தான் இயக்குறாங்க போல. சரி, பிஜேபி இயக்குறாங்க ரைட்டு, என்ன மாதிரி இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குழப்பமா இருக்கு. இதை யார் எழுதி கொடுத்தா? ஒரு அரசியல்வாதி எழுதி கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எழுதி கொடுத்துக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பிஜேபி மாதிரி ஒரு சென்ட்ரலில் பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு கட்சி எழுதி கொடுத்துருப்பாங்க கேட்டால் அதுவும் வாய்ப்பு இருக்காது. இது இவங்களே ஒரு ரசிகர் ஒருத்தன் எழுதி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய மாஸ் தலைவர், இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு பிறகு ஒரு விடுற ஸ்டேட்மெண்ட்டு சினிமா டயலாக் மாதிரி இருக்குது. இது வேற மாதிரி எப்படியாவது பண்ணியிருக்கலாம். ஒரு தலைவருக்கு உகத்தான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தெரியல. ஏன் அப்படின்னா, நம்ம 41 பேர் இறந்து போயிருக்காங்க, அதன் மேல் நின்று தான் வந்து விஜய் பேசுறாரு. விஜய் அதை புரிஞ்சுக்கணும். 41 பேருமே இறந்தவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்னா, மு க ஸ்டாலினை பார்க்கறதுக்காகவோ, செந்தில் பாலாஜியை பார்க்கறதுக்காகவோ, நரேந்திர மோடியை பார்க்கறதுக்காக வரல. அவங்க வந்தவங்க எல்லாமே விஜயை பார்க்க தான் வந்திருக்காங்க. ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது வந்து விஜய் தான் வந்து தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும். இப்போ அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் எதுவுமே செய்யலை, கிட்டத்தட்ட 11 குற்றங்கள் பண்ணதா வந்து எஃப்ஐஆர்லாம் வந்திருக்குது. எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க நீங்க. அப்போ இது எல்லாமே வந்து ப்ரூவன். இன்னைக்கு இருக்க வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடியோவில் கேப்சர் பண்ணப்படுது, எல்லா டைமிங் முதற்கொண்டு வந்து கேப்சர் பண்ணி சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நீங்கள் பொய் சொல்லவே முடியாது. நான் ஒன்றுமே பண்ணல, எங்களால் எந்த பிரச்சனையுமே கிடையாது, அதை நான் கண்டுபிடிப்பேன், கரூரில் என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அது சொல்றது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன் அப்படின்னா, இவங்கெல்லாம் இன்னும் பயங்கரமான ஆட்களாக இருப்பாங்களோ, இது தெரிஞ்சு விளாட்றாங்களா தெரியாமல் விளாட்றாங்களா, ஒரு குழந்தை கையில் துப்பாக்கியை கொடுத்த மாதிரி கண்ட இடத்துல சுட்டுக்கிட்டு இருக்காங்களே, நாளைக்கு அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி தேவையில்லாத இன்னோசன்ட் பீப்புளை சுட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரே பயமாக இருக்குது. இதை தாண்டி கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் சொல்லிட்டு அது அவர்கிட்ட ஒரு செக்ரட்டரி இருக்கிறாரு, ஒரு செயலாளர், பொதுச் செயலாளர் இருக்கிறார். அவர் போட்ட ட்வீட்டு தான். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, நிர்மல் இருக்கிறாரு, அப்புறம் கரூர் மாவட்ட செயலாளர் இருக்காரு. அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அந்த மாவட்ட செயலர் ஒய்ஃப் வந்துட்டு அவ்வளோ கண்ணீரும் கம்பளையுமா பேசுகிறாங்க. ஏன் பிடிச்சிட்டு போனா எங்க சொல்லவே இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. ஒருத்தர் என்னன்னே தெரியாமல். அப்புறம் இவ்வளோ குழந்தைங்க செத்து போயிருக்காங்க. ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன் குழந்தைய வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னாங்க, காலை மிதிச்சு கொன்னாங்கிறாங்க. அதான் கேட்கும்போது நமக்கு கண்ணீர் வருது. அப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர்ல பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இல்லை ஃபர்ஸ்ட் போட்டதுல. எனக்கு ஒரு என்னடா இது முக்கியமான ஆள், அவர் தான் வந்து தேர்தல் பரப்புரைக்கான பிளான் பண்ணக்கூடிய ஒருத்தர், புஸ்ஸி ஆனந்த் கூட ரெண்டாவது தான் வரணும், அவர் தானே ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அவர் பேர் இல்லை. அவர் வந்து ஓடி போயிட்டாரு, எல்லாரும் போயிட்டாங்க, சுவிச் ஆஃப் பண்ணி போயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, திடீர்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு ஆதவ். என்ன போட்டிருக்காருன்னா, ஸ்ரீலங்கா நேபாள் நடந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜென்சி வந்து போராட்டம் நடக்கணும், இந்த வன்முறை வந்தால் தான் இதெல்லாம் சரியாக வரும்னு சொல்லிட்டு எப்படின்னா சிந்தனைக்கு இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு ட்வீட்டை போட்டுட்டு அப்புறம் ட்வீட் அழிச்சிட்டாரு. இந்த பசங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ட்வீட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுட்டு ஆமா ஆமா ஆமான்னு சொல்லி கண்ணாபின்னு பண்ணுறாங்க. ஸோ அதை அவர் மேலே இப்போ திருப்பி ஒரு எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க இந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட்டுக்காக. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, விஜய் வந்துட்டு தனக்கு பக்கத்தில் வச்சிருக்க ஆளுக்கெல்லாம் பார்த்துக்கலாம், அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு, பக்கத்தில் இருக்க ஆட்கள், ஒரு பிரச்சனை வந்த அப்புறம் எல்லாம் ஓடி ஒளியிறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறது, இது எந்த விதமான அரசியல்னே புரியவே இல்லை. அதனால தான் பயமாக இருக்குது. இவங்க வந்து வெரி டேஞ்சரஸ் பீப்புளாக இருப்பாங்களா, இல்லை குழந்தை கையில் துப்பாக்கியை கொடுத்தா எப்படி சுடுமோ, விளையாட்டுத்தனமாக இருக்காங்களான்னு தெரியல. ஒரு விளையாட்டுத்தனமாக இவ்வளோ பெரிய பவரும் இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கும் உள்ள ஒரு தலைவரும் அது தலைவருக்கு கீழே இருக்க குட்டி தலைவர்களும் இப்படி இருந்தாங்கன்னா என்னத்துக்காகிறது? இந்த தமிழ்நாடு எப்போ தான் முன்னேறும்? இப்போ நிறைய டைலாக்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சினிமாக்காரனை நம்பி போகாத, சினிமாக்காரனை நம்பி வந்துட்டு அரசியலை டிசைட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம் சொல்ல பாருங்களேன். ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது, நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு டெவலப்பரை தூக்கிட்டு போய் ஒரு எஸ்பி ஹெட் பண்ணிடு, பியூ ஹெட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அதற்கான ஒரு வழிமுறைகளே இருக்கவே இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக நான் வந்து பார்த்துருக்கேன். ஒரு டெவலப்பர், ஒரு லீடு, ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர், அப்புறம் ஒரு ஆர்கிடெக்ட், அப்புறம் program manager, program director, delivery manager, delivery director, அப்புறம் பியூ பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி வந்துட்டு அப்போ தான் வரும். அப்போ தான் லேர்னிங்ஸ், ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா பயங்கர லேர்னிங்ஸு. விஜய்க்கு அந்த லேர்னிங்ஸே இருக்கான்னு தெரியல. ஏன் அப்படின்னா சினிமாவில் கேராவேன்லேருந்து நேரம் நடிக்க போவார், தேட்டருக்கு படம் வரும், கை தட்டுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
ஸோ வேறு எந்த லேர்னிங்ஸுமே இருக்கான்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினிமமாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு சேஃப்டி மெஷருக்காக ஒரு 500 பேர் கூடுற ஒரு ஸ்போர்ட்ஸ் டேல பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அவங்களே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்ஸில் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் நர்சஸ் வர சொல்லுவாங்க, வாலண்டியர்ஸ் வந்து இருப்பாங்க, பேரண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு 100 மீட்டர்ஸ் 200 மீட்டர்ஸ் ஓடும்போது பக்கத்துலேயே ஒரு 220 பேர் ஓடுவாங்க. ஏன்னா கீழே விழுந்துட்டாங்கன்னா டக்குன்னு எப்படி தூக்கிட்டு போகிறது சரின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பேசிக்ஸ். அப்போ ஒரு ஆர்கனைசேஷனை நீங்கள் ரன் பண்ணும்போது தான் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் தெரியும். நீங்கள் நேராக சினிமாலேருந்து கேரவாலேருந்து வந்த மாதிரி நேராக வந்து கரூர் பைபாஸ் நின்றுக்க வேண்டியது, அங்கே ஒரு 4 மணி நேரம் இருக்க வேண்டியது, சொன்ன இடத்துக்கு வந்து 5 மணி நேரம் லேட்டாக வர வேண்டியது. கூட்டம் எல்லாம் வந்த பிறகு ஜாலியாக பேசுகிறாரு, என்னென்னமோ நல்லா என்ஜாய் பண்ணி பேசினார், பழகிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி சினிமாவில் வந்து பழகுனாரோ அதே மாதிரி அரசியலையும் பழகுறாரு. அவர் முழுமையாக ஃப்ரம் the டே ஒன்லேருந்துலாம் சினிமாவில் பெருசாக வரல. அவர் வந்து பழகி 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 தான் வந்தார். அதே மாதிரி பழகுறார் போல. சினிமாவில் பரவாயில்ல, காசு தான் விரயமாகும், ஆனால் இங்கே உயிர்கள் போகுது. தயவு செய்து செஞ்சு நான் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவோ பிஜேபிக்கு ஆதரவாகவோ விஜய்க்கு ஆதரவோ சொல்லல. ஒரு சாதாரண பொது மனிதனா இதை பார்க்கும்போது பயமாக இருக்குது. ஸோ இவர் யார் கையில் சிக்கியிருக்காரு? இவர் கையில் ஒரு பொம்மையை, இவர் கையில் துப்பாக்கி மாட்டிக்கிச்சா, இல்லை வேற யார் கையில் இவர் துப்பாக்கி மாதிரி மாட்டிக்கிட்டாரா? கண்ட இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து மிக மிக ஜாக்கிரதையாக நம்மளை மாதிரி பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரசிகர்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. பொதுமக்கள் நம்ம தான் வந்துட்டு யாரை தேர்ந்தெடுக்கணும் ஜாக்கிரதையாக இருங்க. விஜயின் மீது ஒரு பற்று இருந்தது, விஜயின் மீது ஒரு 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 தாட் இருந்துச்சு. ஓகே, இவர் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வரணும். ஆனால் ரொம்ப டேஞ்சராக இருப்பாரோன்னு பயமாக இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தாங்கவே முடியாத ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு ப்ரெஸ்ஸில் ஒரு வீடியோவில் நீங்கள் வந்துட்டு சிஎம் சார், எனக்கு என் மேலே வந்து உங்களுக்கு கோபம் இருந்துச்சுன்னா, இல்லை பழி வாங்க நினச்சா என்னையே பழி வாங்குங்கிறதெல்லாம் எந்த விதத்தில் யார் எழுதி கொடுத்தது, எப்படி அவர் அதை வந்து கன்வின்ஸ் ஆகி பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வந்து அதற்கான இடம் கிடையாது. விஜய் பண்ணுறது, விஜய்க்கு பக்கத்தில் இருக்கவங்க, தூரத்தில் இருக்கவங்க, ரசிகர்கள் கொஞ்சம் பாருங்கள். நான் வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ டிஎம்கேக்கு ஆதரவாகவோ நான் பேசலை, பொதுவாக பேசுகிறேன். பட் விஜய் மாதிரி ஒரு மாஸ் பீப்புள் வரணும். ஆனால் இந்த மாதிரி வந்தீங்க, தவறான முறையில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணப்படுவீர்கள். அதை தாண்டி 41 பேர் இறந்துருக்காங்க, அதற்கு மரியாதை இருக்கும். பழி வாங்குறதுக்காக வந்து அவங்க இறந்து போகல. நீங்கள் வந்து பழி வாங்குறதுக்கான இடம் கிடையாது. இது சினிமாவில் வந்து இன்ட்ரோல் பிளாக் நான் ஓடி போயிட்டேன், ஃபஸ்ட்டு நான் தோத்துட்டேன், இன்ட்ரோல் முடிஞ்சோடனே தோற்று போயிட்டேன், ஐயோ ஹீரோ தோற்று போயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த பார்த்தா மாசா வந்து சண்டை போட்டு ஜெயிப்பார், அந்த மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் போய் வீடியோஸ்லாம் பார்த்தீங்களான்னு தெரில, அவ்வளோ வீடியோஸ், அவ்வளோ பேர் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரி சினிமாட்டிக் அரசியல் பண்ணாதீங்க. அரசியல் என்பதே வந்து மிக மிக ஆத்மாத்மமாகவும் சர்வீஸ் மைண்டோடையும் ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து கேர்ஃபுல்லாக வைக்கணும். அதை வந்து சினிமாட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா தென் எனக்கு தெரியல, அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். தயவு செய்து பண்ணாதீங்க. உங்கள் கையில் மிகப்பெரிய ஆயுதம் இருக்குது. அந்த ஆயுதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், பொறுமையாக யூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக? சரி, யாரோ இதை சொல்லிட்டா நீங்கள் ஏன் பேசாமல் வந்துட்டீங்க, ஓடி போயிட்டீங்க அப்படின்னு அந்த கோபத்தை இது எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிக்கிட்டுலாம் பேசக்கூடாது. எல்லாத்தையுமே காதை மூடிக்கொண்டு உங்களுக்கு ஒரு தலைவராக கிட்டத்தட்ட பல கோடி பேர் உங்களை ரசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த பல கோடி பேருக்கு நம்ம டைரக்ஷன் சொல்ல போகிறோம், ஒரு பாதையை சொல்ல போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க. ஓகேயா? எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்ல தெரியல. இந்த மாதிரி தலைவர்கள், தனக்கு கீழே உள்ள தலைவர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மக்களாகிய நம்ம தான் இவங்களுக்கு பாடம் புகட்டணும். சரியா? இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கங்க, விளையாட்டாக கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட் விளையாட்டு கிடையாது. இதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாரும் இதே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேச வேண்டிய டாபிக் தான். இப்போ தான் தெரியுது யார் எப்படின்னு சொல்லிட்டு. இது சினிமா கிடையாது, இது ஜனநாயகன் படம் கிடையாது. ஜனநாயகன் படம் வந்து எனக்கு கேட்டால் இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனநாயகன் படத்தோட நல்லா தான் இருக்குது. ஜனநாயகன் படத்தோட என்ன இருக்குன்னு தெரியல. அவர் தான் சினிமாவில் வந்து அரசியல் பேசுகிற மாதிரி அரசியலில் சினிமா பேசிகிட்டு இருக்கிறாரு. தயவு செய்து அரசியலில் சினிமா பேசாதீங்க. சினிமாட்டிக் மொமெண்ட் கிடையாது.